புடவைனாவே லேடிஸ் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அழகாக கெட்டுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் கூட. அதுவும் இந்த மேரேஜ் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக ஃபேன்சி சேரீலேருந்து எல்லாமே கட்டியிருப்பாங்க. ஆனால் அதை வந்து எப்படிலாம் கெட்டணுன்றது தான் ஒரு வழிமுறை இருக்குது. என்ன அப்படின்னா, ரொம்ப கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறவங்க வந்து எப்போவுமே பெரிய பார்டர் யூஸ் பண்ணாதீங்க. அது மாதிரி ஹைட்டாக உள்ளவங்களுக்கு வந்து ரெண்டுமே செட் ஆகும். அது சின்ன பார்டராக இருந்தாலும் சரி, பெரிய பார்டராக இருந்தாலும் சரி. அதேமாரி ஒரு மீடியம் கலராக இருந்தால் மோஸ்ட்லி டார்க் கலரே செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்கள கலர் கொஞ்சம் தூக்கி காமிக்கும், இன்னும் கொஞ்சம் கலராக தான் காமிக்கும். ஆனால் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா லைட் கலருக்குள்ளே போயிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ரொம்ப டார்க்காக இருந்தால் தான் நம்ம வந்து கொஞ்சம் டார்க்காக உள்ள ப்ரௌனு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண முடியாது. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி புடவை ரொம்ப ஃபேன்சியாக இருந்ததுன்னா இயரிங்ஸ் கொஞ்சம் டல்லாக போடுங்க. இயரிங்ஸ் ரொம்ப ஃபேன்சியாக இருந்ததுன்னா புடவை வந்து சிம்பிளாக உள்ளதுக்கு அதை போட்டிங்கன்னா ரெண்டுமே தனித்தனியாக காம்பினேஷன் ரொம்ப எடுத்து காமிக்கும். அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இவ்வளோலாம் எடுத்து சொல்கிறேன், நான் வந்து புடவை கட்டுவேன்னா அதுதான் கிடையாது. நான் ரொம்ப புடவெல்லாம் கட்டினது கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி உள்ளதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு.